நூறு சதவீதம் துல்லியமாக கணிக்கப்பட்ட உங்களுடைய ஜோதிட ராசி பலன்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம Tamil Astrology சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
mesham ராசியில் பிறந்த உங்களுக்கு இன்றைய தினம் முழுமையாக முடிவதற்குள்ளார உங்களுடைய ராசிக்கு என்ன நடக்கப் போகின்றது அப்படின்றதெல்லாம் பற்றி தெளிவாக பார்க்க போகிறோம். எதை செய்யணும், செய்யக்கூடாது, என்ன நடக்கும் அப்படின்றத பற்றி தெரிந்து கொண்டு அதற்கு ஏற்றார் போல நடப்பது மிக பெரும் அளவில் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வர பாருங்க, எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக புரியும். அதுக்கு முன்னாடி mesham ராசியில் பிறந்த நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். சரி வாங்க, இன்றைய தினத்திற்கான உங்களுடைய ராசிக்கான மிக முக்கியமான விஷயங்களை பற்றி பார்க்கலாம். உங்களுடைய ராசி அதிபதி இன்றைய தினத்தில் பத்தாம் வீட்டில் உச்சம் பெறுவதால் நீங்கள் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சியும் வெற்றியை குறிவைத்தே அமையப் போகின்றது. தனிப்பட்ட சாதனைகள் மூலமாக உங்களுடைய சமூகத்தில் உங்களுடைய மதிப்பு பெரிய அளவில் உயர்ந்திடும். குடும்ப உறவுகளில் மகிழ்ச்சி பொங்கும் என்று தான் சொல்லணும். பெரியோருடைய பெற்றோருடைய ஆசையோட புதிய காரியங்களை தொடங்க போகிறீங்க. உங்களுடைய வெற்றி மிகப்பெரிய அளவில் இருக்க போகின்றது. அரசியல் செல்வாக்கு மிக்க நபர்களுடனான சந்திப்பு உங்களுக்கு பெரிய பெரிய மாற்றங்களை கொடுக்க போகின்றது. மிக முக்கியமாக கர்மஸ்தானத்தில் கிரக பலம் அதிகரிப்பதால் உத்தியோகத்தில் எதிர்பாராத பதவி உயர்வோ அல்லது ஊதிய உயர்வோ இருக்க போகின்றது. முதலீடுகள் தொழில் மற்றும் வணிகத்தில் பெரிய அளவில் செய்ய போகிறீங்க. அதற்கு ஏற்ற பணம் எங்கே இருந்து வருது, எப்படி வருதுன்னெலாம் தெரியாது. ஆனால் சரியான நேரத்தில் வரப்போகின்றது. சூடு சம்பந்தமான உபாதைகளை தவிர்க்க நீர்ச்சத்து மிகுந்த உணவுகளை உண்பது இன்று உங்களுக்கு மிக பெருமளவில் உதவும். இயன்ற வரைக்கும் உங்களால் முடிந்த உதவிகளை அடுத்தவங்களுக்கு செய்தீங்க அப்படின்னா மிக பெரும் அளவிலான பலன்களை நீங்கள் பார்ப்பீங்க. வாகனங்களில் செல்லும்போது ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். பண தேவை ஏற்பட்டாலும் அதை திறமையாக சமாளித்து விடுவீங்க. தொழில் வியாபாரத்தில் நெருக்கடியான சூழ்நிலை ஏற்பட்டாலும் அதையெல்லாம் எளிதாக சமாளிக்கக்கூடிய ஆற்றலை உங்களுடைய ராசி அதிபதி உங்களுக்கு நிச்சயம் கொடுப்பார். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் அலுவலக பணிகளில் அலட்சியம் இல்லாமல் செயல்படுவது தான் உங்களுக்கு நல்லதாக இருக்கும். குடும்பத்தில் சுமூகமான சூழ்நிலை காணப்பட்டாலும் குடும்ப உறுப்பினர்களுக்காக மருத்துவ செலவு செய்ய வேண்டியிருக்கலாம். அப்படின்றதுனால உடல் நிலையில், உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் அக்கறை காட்டுவது நல்லது. கணவன் மனைவி இடையே ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து செல்வதும் நல்லதாக இருக்கும். இல்லைன்னா இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக பிரச்சனைகளை, அதாவது இன்றைய தினம் பெரும் பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க வேண்டியிருக்கலாம். பிள்ளைகளை அவர்களுடைய போக்கிலேயே விட்டு பிடிப்பது தான் உங்களுக்கு நல்லதாக இருக்கும். அப்படி இல்லைன்னா பிள்ளைகள் வழிகளையும் தொல்லைகள் வரதான் செய்யும். மற்றவர்களால் ஏற்படும் தொல்லைகளில் சிக்காமல் இருப்பது மேஷம் ராசியில் பிறந்த உங்களுக்கு இன்றைய தினம் நல்லதாக இருக்கும். மாணவர்களாக இருந்தீங்கன்னா இன்றைய தினம் கல்வியில் நீங்கள் கவனத்தோடு செயல்பட்டீங்கன்னா நிச்சயம் வெற்றி உங்களுக்கு தான். அதாவது இந்த வருடம் முடிவதற்குள்ளார, இந்த வருடம்னா இந்த வருடத்துடைய படிப்பு காலம் ஏப்ரல் மாதத்தில் முடிவடையும் அல்லவா, மார்ச் ஏப்ரல் காலகட்டத்தில், அப்போது பெரிய அளவிலான வெற்றியை நீங்கள் நிச்சயம் பார்ப்பீங்க. அந்த அளவிற்கு கிரகங்களினுடைய மாற்றம் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் இன்றைய தினத்தின் மூலமாக உங்களுக்கு அதிர்ஷ்டம் அடிக்கப் போகின்றது. இன்றைய தினத்தில் நீங்கள் உன்னிப்பாக கவனித்து படிச்சிங்க அப்படின்னா இன்றைய தினத்தில் நீங்கள் எதிர்காலத்தில், அதாவது வரக்கூடிய மாதங்களில் என்ன செய்யணும் அப்படின்ட்டு இன்றைய தினத்தில் தெளிவான ஒரு முடிவு எடுத்தீங்கன்னா அந்த முடிவின்படி அப்படியே நடக்கும் அப்படின்றது நூறு சதவிகிதம் உண்மை. அதே மாதிரி ஒரு குறிக்கோளை மனதில் வைத்து துணிவோடு செயலாற்ற போகிறீங்க மேஷ ராசிக்காரர்களே. உங்களுடைய பேச்சு திறமை அதிகரித்து அதனால் பல காரியங்கள் சிறப்பாக நடந்து முடிய போகின்றது. முக்கிய பிரமுகர்களுடைய அறிமுகம், அவங்களால் உதவி போன்றவையெல்லாம் கிடைக்கப் போகின்றது. நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களுக்கு உதவுவதற்காக யாராவது ஒருவர் நிச்சயம் உங்களுக்கு துணை நிற்பார். உங்களுடைய பகைகள் எல்லாம் விலகப் போகின்றது. வழக்கு உங்களுக்கு நிச்சயம் சாதகமாக முடியும் என்று தான் சொல்ல வேண்டும். உங்களை எதிர்த்தவர்கள் எல்லாம் விலகி ஓட போகிறாங்க. கடன் தொல்லைகள் எல்லாம் விலகக்கூடிய அற்புத தினமாக இந்த தினம் மாறப்போகின்றது. யாரை நம்பி நீங்கள் கோட்டை விட்டீங்களோ அவங்களே உங்களை கண்டு புகழ போகிறாங்க. அதாவது நீங்கள் ஒருத்தவங்களை நம்பி ஏமாந்துருந்தீங்கன்னா அவங்களே உங்ககிட்ட வந்து மன்னிப்பு கேட்டு நீதாண்டா பெரியவன் அப்படின்ட்டு உங்களை புகழ போகிறாங்க. செய்யக்கூடிய தொழில் வியாபாரத்தில் பெரிய அளவிலான விரிவாக்கம் செய்ய போகிறீங்க. சாதகமான பலன்கள் தொழில் ரீதியாகவும் சரி வியாபார ரீதியாகவும் சரி கிடைக்கப் போகின்றது. கடன் பிரச்சனைகளுக்கெல்லாம் நிச்சயம் ஒரு பெரிய மனிதரால் முடிவு கிடைக்கப் போகின்றது.
நீங்கள் உயர்ந்த நிலைக்கு செல்ல போகிறீங்க. உழைப்பு உங்களுக்கு பலன் கொடுக்க போகின்றது. இத்தனை காலம் கஷ்டப்பட்டு உழைத்த உங்களுக்கு இன்றைய தினத்தில் உழைப்புக்கான ஒரு பலனை பார்க்க போகிறீங்க. உங்கள் மீதான மதிப்பு மரியாதை உயரும் அப்படின்றதுனால நீங்கள் யார் அப்படின்றது இந்த தினத்தில் மற்றவங்களுக்கு நிச்சயம் தெரிய வரும். குடும்பத்தில் இருந்து வந்த ஒவ்வொரு பிரச்சனையையும் அடியோடு தீர்த்து வைக்க போகிறீங்க. நீங்கள் பிள்ளைகள் மூலமாக பெருமைப்படக்கூடிய ஒரு அற்புத தினமாக உங்களுக்கு இந்த தினம் மாறப்போகின்றது. எதையும் வெற்றிகரமாக செய்து முடிக்கக்கூடிய அற்புத தினம் அப்படின்றதுனால நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியும் உங்களுக்கு வெற்றி தான். யாரை அதாவது யாரை எதற்காக பக்கத்தில் வச்சுருக்கோம் அப்படின்றத ஒரு முறைக்கு இருமுறை நீங்கள் யோசித்து செஞ்சீங்கன்னா, அவங்கள பக்கத்தில் வச்சுருந்தீங்கன்னா அது உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். ஏனோ தானோன்னு நாலு பேரை கூட்டு வச்சுக்கின்னு நீங்கள் சுத்தனீங்க அப்படின்னா அந்த நாலு பேரால் நிச்சயம் பெரிய பாதிப்பு இன்றைய தினத்தில் உங்களுக்கு நிச்சயம் வரும் அப்படின்றதையும் மறுத்துட முடியாது. மற்றபடி மேஷம் ராசியில் பிறந்த உங்களுக்கு இன்றைய தினத்தில் வியாபார ரீதியாக, தொழில் ரீதியாக, குடும்ப ரீதியாக கொடிகட்டி பறக்கக்கூடிய யோகமும் பண வரவு சிறப்பாக அமையக்கூடிய அளவிற்கு கிரக நிலைகளின் தாக்கமும் இருப்பதால் உங்களை யாராலும் அசைத்து பார்க்க முடியாது. சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தாலும் அதையெல்லாம் எளிமையாக சமாளித்து பெரும் வெற்றியையும் எளிமையாக பார்ப்பீங்க. ஒட்டு மொத்தமாக சொல்லும்போது, ஒட்டு மொத்தமாக உங்களுடைய கிரக நிலைகளை பார்க்கும்போது கிரக நிலைகளினுடைய பலத்தால் நீங்கள் சுகபோக செல்வ செழிப்பான ஒரு வாழ்க்கையை எதிர்காலத்தில் வாழ போகிறீங்க அப்படின்றதற்கு உதாரணமாக ஆதாரமாக பல சம்பவங்கள் இன்றைய தினத்தில் நடக்கப் போகின்றது அப்படின்றத நீங்கள் மறந்துடாதீங்க. வரக்கூடிய வாய்ப்பை உங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்ளுங்க. அதே மாதிரி பிரச்சனைகள் சோதனைகள் என்று வரும்போது ஆதிபராசக்தி அன்னையை வணங்கினா அனைத்து பிரச்சனைகளும் நொடியில் விலகி எல்லாம் உங்களுக்கு நன்மையிலேயே முடியும். உங்களுக்கு உங்களுடைய ராசி தொடர்பாக, பலன்கள் தொடர்பாக, மற்றபடி சோதனைகள் வேதனைகள் என்று வரும்போது என்ன செய்யணும் அப்படின்னுட்டு தெரியாமல் இருப்பவர்கள் மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள்.